ஐயா திரு கதிரவன் ஐயா அவர்கள் அடுத்த கேள்வி கேட்குறீங்க. தமிழ்நாடு அரசு அறநிலைத்துறை மூலம் கோயில்களில் குடமுழுக்குகள் நடத்தி வருகிறது, இதை பற்றி நீங்கள் கேட்குறீங்க. ஆக்கிரமிப்பில் உள்ள கோயில் நிலங்கள் மீட்டெடுத்து வருவதாக, இது குறித்து என்னுடைய பார்வை என்னன்னு கேட்குறீங்க. ஐயா தயவு செய்து, இது இந்தியாவினுடைய தமிழ்நாட்டினுடைய உள்நாட்டு விவகாரங்கள். இது மாதிரியான எந்த ஒரு விஷயங்களிலும் நான் கருத்து சொல்வது சரியும் கிடையாது. அது அந்த இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட்ஸ்ன்னு இருக்குங்கய்யா, இன்டர்நேஷ்னல் நாம்ஸ், இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் படி நான் இது மாதிரியான மற்ற நாட்டின் உள்நாட்டு விவகாரங்களில் கருத்து சொல்லக்கூடாது, அதில் தலையிடக்கூடாது. அதனால் இதை பற்றி எந்த ஒப்பீனியனும் பார்வையும் நான் வைத்திருக்கவும் மாட்டேன், சொல்லவும் மாட்டேன். கைலாசாவோட கோவில்கள், கைலாசாவோட விஷயங்கள் பற்றி கேட்டீங்கன்னா பதில் சொல்றேன், அதுக்கு நான் பொறுப்பு, அதுக்கு நான் பதில் சொல்றேன். ஆனா மற்ற நாடுகளில் நடக்கின்ற மற்ற உள் விவகாரங்களை பற்றி தயவு செய்து கேட்க வேண்டாம். இப்போ காஞ்சி காமகோடி பீடத்தை பத்தி கேட்டீங்க, அது நிச்சயமாக நான் சொல்ல முடியும், ஏன்னா அது இந்து தர்மம் சார்ந்தது, அதை பற்றி சொல்லுகின்றேன். ஆனால் அரசு தலையீடு இருக்கின்ற, அரசியல் தலையீடு இருக்கின்ற அல்லது அரசியல் சார்ந்த ஒரு உள்நாட்டு விவகாரங்களை பற்றி நான் கருத்து சொல்ல மாட்டேன், கருத்து சொல்லக்கூடாது. நான் கருத்து சொல்வது சரியாக இருக்காது.